இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கடகராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? 1/6/2025 முதல் 29/6/2025 வரைக்கும் கிரகங்கள் அமர்ந்திருக்கும். ஏற்கனவே மீனத்தில் இருந்தார் சுக்கிர பகவான், இப்போ இடம்பெயர்ந்து மேஷத்துக்கு வந்துட்டார். நம்ம ராசிக்கு 10ஆம் இடத்துல வரார். ஏற்கனவே நம்ம ராசியில் கடகராசியில் செவ்வாய் பகவான் வீட்டிருக்காரு. அவரோட வீட்டில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்கார். இந்த கேந்திரம் பெறுகின்றது கிரகங்கள் ஒரு நன்மைக்கான அமைப்பு என்று கூட சொல்லலாம். ஒரே வார்த்தை, நம்மளுக்கு கேந்திராதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுகின்றது அமைப்பு. இந்த நேரத்தில் குடுக்கல் வாங்கல்ல இருந்து வந்த பிரச்சனை இப்பொழுது விலகிறதுக்கான அமைப்பு. சுக்கிர பகவான் நம்ம ராசிக்கு 4ஆம் அதிபதி. அந்த 4ஆம் அதிபதியுடைய தன்மை, அவர் தான் கேந்திரத்தில் அமர்றார். திருப்பியும் கேந்திராதிபதி கேந்திரத்திலே அமர்வதும் அவரே தான் நம்மளுக்கு 11ஆம் அதிபதி என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறுது. 11ஆம் அதிபதி சுக்கிர பகவான் வேற யாருக்குல்ல, கடகராசிக்கு மட்டும்தான். ஆனால் யோகம் தரமாட்டார். இருந்தாலும் செவ்வாயுடைய பரிவர்த்தனை யோகம் பெறுவது, செவ்வாயோட சுக்கிரன் அமர்ந்திருக்கிறது, அவரோட வீட்டில் இவர் அமர்ந்திருக்கிறது மிகவும் சிறப்பினை தரக்கூடிய கேந்திரத்தில் கிரகங்கள் அமர்ந்திருந்தாலே யோகத்தை தரும். குடுக்கல் வாங்கல் என்று சொல்லக்கூடிய அமைப்பு, இல்லை வீடு நிலம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு இதுவரைக்கும் தடையாக இருந்தால் அதெல்லாம் இப்போ சரி செய்யக்கூடிய அமைப்பு வரப்போகுது. ஐயா, பூர்வீக சொத்துல இருந்து வந்த பிரச்சனை, அதுக்கான முன் ஏற்பாடுகள் எதுவுமே நிலவரம்லாம் சரியில்லாமல் இருக்குது ஐயா. நானும் ஒரு ஆண்டாக போராடிங்கிற அதெல்லாம் கையில் மீட்டெடுக்க முடியல, மீட்டெடுப்பீங்க. இல்லை சேல்ஸ் ஆக முடியல சாமி, அந்த இடத்த விற்றுட்டா நான் கடன் பிரச்சனைலேருந்து மீட்டெடுப்பேன்னா இந்த பிரச்சனையை விட்டு வெளியே வரதுக்கான அமைப்புகள் இனி தேடி வரும். ஏன்னா நம்ம ராசியிலே செவ்வாய் பகவான் நீச்சகதி பெற்றிருக்காரு. அவரும் இந்த நாசமே வெளியே வரார். அவரும் நீச்சகதியிலிருந்து வெளிவரக்கூடிய காலமும் சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துக்கு வருவதும் கேந்திராதிபதி கேந்திரத்தில் அமர்ந்திருப்பதும் பெரிய யோகத்தை தரும். கேட்ட இடத்துல ஒரு 10 முறை கேட்டுட்டேயா ஒன்றும் கொடுக்க மாட்டேன்றாங்க, எந்த இடத்துல கேட்டாலும் கிடைக்கல, ரொம்ப கடுமையான தாக்கத்தெல்லாம் அனுபவிச்சிச்சுன்னு சொல்கிறோமில்ல, அது 2.5 வருஷம் நாம் அனுபவிச்சோம் இல்லவா? இந்த 28 நாட்கள் கேட்கக்கூடிய இடத்துல ரூபாய் கிடைக்கிறதுக்கான அமைப்புகள் தேடி வரப்போகுது. வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். நோய் நொடி முதல்ல விலகும் சாமி. முதல்ல அமைப்பிலே நோய் நொடி விலகிறதுக்கான அமைப்பாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு யோகத்தை தரும்.
11ஆம் அதிபதி 10ஆம் இடத்துல சம்பந்தப்பட்டு வேலை அமைப்புகள் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் நீக்குவார். வேலையில் இருந்து வந்த ப்ராப்ளமான விஷயங்கள் எவ்வளோ இருந்தோ அதெல்லாம் மொத்தம் விலகி வரப்போகுது. தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இப்போ சுக்கிர பகவான் வந்து தொழில், சொந்த தொழில் செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் நல்ல கூடுதல் வருமானத்தை பெறுகின்ற அமைப்பு தான் இந்த 28 நாட்கள். ஐயா நான் சொந்தமாக பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கேன், இல்லை எனக்கு இந்த அஷ்டமத்து சனியில் எல்லாத்தையும் வாஷ் அவுட் பண்ணிவிட்டு சொந்தமாக பிஸ்னஸ் ஆரம்பிச்சிருக்கலாம், பண்ணலாமா வானாமா? கன்ஃபார்மாக நீங்கள் பண்ண ஆரம்பிங்க. இதுக்கான முதல் படியே இந்த 28 நாட்களுக்குள் நாம் சொந்த தொழில் செய்யறதுக்கான பாக்கியம் ஏற்படும். ஒரு புதிய முயற்சிகள், புதிய ஏற்பாடுகள்லாம் இனிமேல் நடைபெற போகுது. கடகத்தை பொறுத்த வரைக்கும் இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள். கடனில்லாத வாழ்வு நாம் எவ்வாறு வாழ போகிறோம், எப்படி அதை நாம் செயல்படுத்தணும், இதுக்கான அமைப்புகள்லாம் சுக்கிர பகவான் நம்மளுக்கு வழிவிடக்கூடிய அமைப்பு தான். தேடுதல் என்று சொல்லி தேடிட்டு இருக்கோமில்ல, எங்கன்னா நம்மளுக்கு நல்ல ஒரு அமைப்புகள் தேடாதா, குழந்தை பாக்கியம் கிடைக்காதுன்னா இனிமேல் அதெல்லாம் எல்லாமே கிடைக்க போகுது. குரு இருக்க வீட்டுக்கு 11ஆம் இடத்துல சுக்கிரன் அமர்ந்திருந்தா அந்த வீட்டுக்கான அமைப்புகள்லாம் தேடி வந்துடும். ஏற்கனவே குரு பகவானும் இடம்பெயர்ந்து வாழக்கூடிய காலம். 12ஆம் இடத்துல குரு எங்கே அமர்ந்திருக்கிறாரோ அந்த இடத்துக்கு 11ல சுக்கிர பகவான் அமர்ந்திருந்தா அந்த முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய வீட்டுக்கெல்லாம் குழந்தை பேறு கிடைக்கின்ற அமைப்பு ஏற்பட போகிறது. முன்னும் பின்னும்னா நம்ம ராசிக்கு 12ஆம் இடத்துல குரு அமர்ந்திருந்தா நம்ம ராசிக்கு குழந்தை பேரு சித்திக்கக்கூடிய காலம். அவர் வீட்டுக்கு 11ஆம் இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருந்தால் குழந்தை பேர் சித்திக்கின்ற இடம். இந்த மேக்னெட் அப்படின்னு சொல்ற மாதிரி ஈர்க்கும் தன்மை அதிகமாக ஏற்படும். பக்கத்தில் பக்கத்தில் இருந்தால் தொந்தரவு வரும். அவங்க ஒரு வீடை தாண்டி இருந்தால் இதுவும் நன்மையை தரும். சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பெறுவதால் குருவோடு குரு சார்ந்த விஷயங்கள் எல்லாமே மாறி அமைந்திருக்கக்கூடிய காலம். செவ்வாய் வீட்டில் சுக்கிர பகவான் அமர்ந்திருக்காரு. சந்திரனுடைய வீட்டில் செவ்வாய் பகவான் அமர்ந்திருந்து கேந்திரம் பெறுகிறார். ஏற்கனவே கேந்திரத்தில் அமர்ந்திருக்காரு. இவரும் கேந்திரத்தில் அமரக்கூடிய காலத்தால் நன்மையை தரக்கூடிய அமைப்பை ஏற்பட போகுது. பயிற்சியும் அவரும் 2ஆம் இடத்துக்கு செல்லும் போது பூர்வ புண்ணிய பாகிஸ்தானம் வலுக்க போது அவங்களுடைய வீட்டுக்கு இவங்க வீட்டுக்கும் நல்ல ஒரு கூடுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பும் ஏற்படும். கொடுக்கல் வாங்கல் நன்மையை தரக்கூடிய 28 நாட்கள் நன்மையை தரும். தொலைதூர பயணங்கள் ஏற்படுத்தும். நல்ல சுப நிகழ்ச்சிகளை நாம் கலந்துக்கிற வாய்ப்புகள்லாம் கிடைக்க போகுது. இல்லை அது தலைமை பொறுப்பு ஏற்று எடுத்து நம்மளே நடத்த போகிறோம். இது வரைக்கும் தடையாக என்னென்ன இருந்ததோ அதெல்லாம் விலகிறதுக்கான அமைப்பு தான் இந்த நேரம். ஐயா சொந்தமாக தொழில் செய்யறதுக்கான அமைப்புகள் ஏற்படும். ஐயா ஒரு பங்கடை, ஒரு டூ வீலர் ஷாப், இதை மாதிரி விஷயங்கள் சிறு தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் என்னென்ன இருக்குதோ அதை மொத்தமே நீங்கள் செய்ய ஆரம்பிக்கலாம். இனி வேலை இல்லை, வேலை சார்ந்த விஷயத்தில் எனக்கு தடையாக இருக்குதுன்னா, இல்லை ஃபாரின் போகிற சுவாமின்னா அதெல்லாம் போகலாம், ஒன்றும் ப்ராப்ளமே கிடையாது. உங்கள் வாழ்க்கை தரம் உயரக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி மேன்மை தரக்கூடிய இடத்துல சுக்கிர பகவான் அமர்ந்திருக்காரு. உச்சம் பெற்றால் கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய மீனத்திலிருந்து இடம்பெயர்ந்து மேஷத்துக்கு வரும்பொழுதெல்லாம் தகுந்த அதாவது சொல்லுவாங்களா பங்களிப்பு என்று சொல்லக்கூடிய நிலம் சார்ந்த விஷயங்களில் நல்ல பங்களிப்பு கிடைக்கும்.
10 உங்களுக்கு ரியல் எஸ்டேட் பண்ணியிருந்தீங்கன்னா பெரிய யோகத்தை தரும், பெரிய பிரச்சனை கிடையாது. அதுதான் வீடு நிலம் எல்லாமே நம்ம கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் செஞ்சிட்ருக்கோன்னா அரசாங்க தரப்புலையோ இல்லை வேலை வாய்ப்பிலோ நாம் செஞ்சுட்டு இருந்தால் அந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு தடையில்லாமல் கிடைக்கக்கூடிய காலம். தொழில் வர்த்தகம் நன்றாக இருக்கும், பயப்படணும் அவசியமே இல்லை. வேலை சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த மேலதிகாரியுடைய ப்ரெஷர்லாம் இப்போ குறைய ஆரம்பிக்கும் ஐயா. ஒரு புத்துணர்ச்சியோடு வாழக்கூடிய காலமாகவும் உடல் சோர்வுலாம் இனிமேல் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிவிடும். சோம்பேறித்தனம் நிறைய இருந்தது பாருங்க, அதெல்லாம் விட்டுட்டு விலகிடும். சோம்பல் நெடும் தூக்கம் இவை நான்கும் காகம் கெடின் என்று சொல்லியிருக்காங்க. அந்த காமம் இதெல்லாம் கெடுத்துருமா அந்த நேரத்தில். அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இப்போ நம்ம இதில் விட்டுட்டு வெளியே வரப்போகிறதுக்கான அமைப்பு. ஏன்னா ரெண்டாம் இடத்துல கேது வர்றதால இனி அந்த விஷயத்துக்கான அமைப்புகள் இனிமேல் கிடையாது. புத்துணர்ச்சியோடு வாழக்கூடிய காலமாக, புதுமை தரக்கின்ற வாழமாக இந்த காலம் இருக்க போது ஆன்மீக நாட்டத்தோட இந்த 28 நாட்கள் சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு மேன்மை தரும். வேலை அமைப்புகள், வேலை சார்ந்த விஷயத்தில் பெரிய பிராண்டை ஓப்பன் பண்ணுறது, ஒரு ஆஃபீஸை விரிவாக்கம் பண்ணுறது, இதை மாதிரி விஷயங்களில் நாம் செலவினங்களை செய்ய போகிறோம். அதுக்கேற்றாற்போல் வரவுகளும் கிடைக்கும். இல்லைங்க ஒரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணுறோம், இன்னொரு பிரான்ச்சை ஓப்பன் பண்ணணும் அப்படின்னு நாம் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுத்து செல்லக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும் ஐயா. புதுமை செய்யக்கூடிய அமைப்பு, தொழில் வர்த்தகத்தில் பெரிய முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். பெட்ரோலியம் நிறுவனம் இதை மாதிரி வச்சு நடத்துகிறவங்களுக்கெல்லாம் பெரிய அமைப்பு. இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்கு, எண்ணெய் நிறுவனங்களை வச்சுட்டு இருக்கவங்களுக்கு இதெல்லாம் ஒரு புதுமை தரக்கூடிய அமைப்பு தான். இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு மேன்மை தரக்கூடிய இடத்துல அமர்ந்திருக்குது. நன்மையை தரக்கூடிய இடமாகவும் இந்த கடகராசிக்கு இருக்க போகுது. அதுவும் இல்லாமல் அவர் ராசியை அவர் நேரடியாக 4ஆம் இடத்துல பார்க்கறதால வண்டி வாகனங்கள் வாங்கலைன்னா வாங்கிறதுக்கான பாக்கியம் ஏற்படும். நம்ம தொழிலுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வண்டி வாகனங்கள்லாம் வாங்கின சாமி, அந்த அமைப்பெல்லாம் நம்மளுக்கு இருக்குதுன்னா இந்த நேரம் அதெல்லாம் தேடி வரக்கூடிய காலம். ஒரு ஷாப் வச்சுருக்கேன், பெரிய ஷாப் வச்சுருக்கேன் ஐயா, அதுக்கு பொருள் ஏற்றுமதிக்கு வண்டி வாகனம்லாம் வாங்கணும், அதெல்லாம் எல்லாமே வாங்கிறதுக்கான அமைப்பு இருக்குது. நான் தொழிலை பெருசாக பிராண்டாக ஓப்பன் பண்ணணும், அந்த விலை உயர்ந்த பொருட்களை வச்சு வாங்கிட்டு மொத்தம் போகிறதுக்கு ஒரு கனரக வாகனங்கள் வாங்கணும், டூ வீலர்ஸ் வாங்கணும், இதை மாதிரி ஆளுங்களை இட்டு போயிட்டு வர்றதுக்கு அப்படின்னா இந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு தேடி வரக்கூடிய காலமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி உங்களுக்கு ஆதரவு தருகின்ற காலமாக இருக்கும். இதன் மூலியமாக நம்ம வருமானம் அதிகரிக்கக்கூடிய அமைப்பும் செலவீனங்கள் குறைக்கிறதுக்கான அமைப்பும் தேடி வரும். ஒரு எலக்ட்ரிக் பைக், பெட்ரோல் இல்லாததுக்கு எலக்ட்ரிக் பைக் வாங்குறோம் இல்லை, இந்த மாதிரி சூழ்நிலை தான் இப்போ நம்மளுக்கு என்னென்ன அதில் குறைக்க முடியுமோ அந்த குறைப்பை என்னென்ன விஷயத்தில் நாம் செயல்படுத்த முடியுமோ அந்த விஷயங்கள்லாம் இப்போ நல்லது தரும். அந்த நன்மையை தரக்கூடிய காலமாக இந்த கடகராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி யோகத்தை தரும். ஐயா அஷ்டமத்து சனிலாம் கடந்துட்டீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓரளவுக்கு திருமணம் ஆகி குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த நேரம் குழந்தை பேர் சித்திக்கின்ற காலம் வருது. புதிய வீடு வாங்கி வாங்கிறதுக்கான அமைப்புகள் ஏற்பது, வாகனங்கள் புதுமைப்படுத்தக்கூடிய அமைப்பு ஏற்பட போது, சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டுள்ள அமைப்பு.
நிலம் சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு கைகூடக்கூடிய காலம் சுவாமி. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.